Allu Arjun நடிப்பில் வெளியான pushpa two படம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தோரு கோடி வசூல் செய்து மாபெரும் வெற்றியடைந்த படத்தை குறித்து அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் வலைதளத்தில் கோபமாக பதிவிட்டுள்ளார். ஹைதராபாத் அரசு பள்ளி ஒன்றில் பணியாற்றும் ஆசிரியர் படத்தை பார்த்துவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அசிங்கமா பேசுறாங்க என்று எஜுகேஷனல் கமிஷனர் முன்னிலையில் பேசியிருக்கிறார். ஸ்கூல்ல பசங்க நடக்கிற விதத்தை பார்க்கும்போது ஸ்கூல் அதிகாரின்ற முறையில நான் தோற்றுவிட்டேன். பசங்க கண்ட கண்ட ஹேர் ஸ்டைலில் வருகிறார்கள், அசிங்கமா பேசுறாங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் இல்ல, பிரைவேட் ஸ்கூல்லையும் தொடருது. நான் பசங்களை தண்டிக்கணும்னு எதிர்பார்க்கல, அதனால அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகும். பசங்க இப்படி நடந்துக்கிறதுக்கு சோஷியல் மீடியாவும் சினிமாவும் தான் காரணம். இந்த பிரச்சனையை பத்தி பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னா பசங்களை தற்கொலையில கொண்டு போய் விடுது. எங்க ஸ்கூல்ல இருக்கிற பாதி பசங்க புஷ்பா படத்தால கெட்டு போயிட்டாங்க. பசங்களை கெடுக்கும்னு தெரிஞ்சும் அந்த படத்துக்கு எப்படி சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல. இவரின் பேச்சு தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. பசங்களை பார்த்துக்க வேண்டிய கடமை டீச்சருக்கும் பேரண்ட்ஸுக்கும் மட்டும்தான் இருக்குது. இதுல சினிமாவுக்கு என்ன ரோல் இருக்குன்னு ஒரு கும்பலும், படத்துக்கு சென்சார் போடாம சர்டிபிகேட் கொடுத்தது தப்புன்னு இன்னொரு கும்பலும் ரத்தம் வராத குறையா விவாதம் பண்ணி சோசியல் மீடியால அடிச்சுக்கிறாங்க.